இவன் வந்திருப்பான், எனக்கு எதுவும் போதில் இதில் கொண்டு வந்திருப்பான். போய் இன்றைக்கு ஏதாவது சனிக்கிழமானே பஜ்ஜி கிஜ்ஜி வாங்கியிருப்பான், அடிக்கலாம் போய். நிற்பான் கண்டோ செலுதல வேண்ட வேண்டாம். காரம் வாசலுக்கு நிற்க கொஞ்சம் வந்தோடனே காரம் எடுத்துட்டானா இங்கேப்பா கொஞ்சம் இஞ்ச நல்ல காயா படுத்திருக்கிறார் ஆளுது. என்னப்பா
அடே நீங்க
எப்போ வந்து நீ ஊறிப்பட்ட வாகனங்கள் பொடிகளுக்கு எல்லாம் பேர பொடிகளுக்கு புது சைக்கிள் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்க. என்ன
அதெல்லாம் வந்தவன பண்ணி கொடுக்குறானே.
என்ன விலை இது? ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் வேணும்.
எல்லாம் பெரும் என்ன வியாக்கியானமாக கிடக்கு. என்ன விடிய வலிக்கிட்டு வாரியல் சேட்டு எல்லாம் திறந்து விட்டு
எப்படி பயணங்கள்லாம் அப்படி போச்சு?
பயணம் தான் போ. நான் அடிக்கடி வந்து போடுறானே. என்ன அது கோலங்கள, இந்த கோலங்கள் என்ன எனக்கு சரி பெக்கு என்ற எனக்கு இதான் நான் சேட்டு தானே போட்டு இருக்கிறேன்.
ஏ இந்த வெக்கைக்கு சரத்தை கட்டினானே.
ஏன்னா இந்த மாதிரி கலட்டிட்டேன்
அது எங்களை பழகிட்டடா. பதிலவே ஆட்டோ குலை வட்டி போட்டு அவன் கதியால் சின்னாம்பி கதியால் வெட்ட வர சொன்னான்.
நான் அங்கே பனிக்கு அதில் சினோவாலுக்கு இருந்து இதில் வர பெக்குன்னா கொஞ்சமும் தாங்க போகுது இல்லைன்னு.
ஏசியை போட்டுருக்கேனப்பா. இரு இருப்பம் கயப்பம்.
இருந்து மினாக்கடா இருந்து இருந்து மினாக்க இருந்து இருந்து மினாக்கடா இருந்து உள்ளுக்கு இருந்து உள்ளுக்கிற அலுவலும் இல்லை.
என்ன என்னப்பா உள்ளுக்கு மினக்கண்டு எங்க போறது?
ஓ என்ன ரெண்டு மூணு அலுவல் இருக்கு. நான் ஆக்களை ஒருத்தரையும் பிடிக்கல. அவன் கிடாக்கு ஒருத்தரும் வேலைக்கு தான் ஒருத்தரும் இல்லை.
ஏ
இங்கே வா ரெண்டு மூணு வேலை கிடக்கு ஒரு செய்வேன் பாருங்க.
என்ன வேலை?
வா நான் இருக்கா வா கன நாள் கண்டன படியா என்ன செய்யறான்? இன்னும் மூதாரியா தான் தெரியுறானோ?
சே, அவன் இதுல வேலை செய்யறான் அந்த பெட்ரோல் செட்டில்.
என்ன பெட்ரோல் செட்டில் மேனேஜரா?
ஓ இல்லடா, பெட்ரோல் பம்ப் இந்த பெட்ரோல் அடிக்கிறாரு.
ஆ அதுல வேலையிறான். என்ன உங்களோட கோலங்கள்?
இந்த மனு
நான் வெளிநாட்டுக்கு வெளிநாட்டுலேருந்து வந்து நிற்கிறேன். எங்கள் சொந்தக்காரன் ஏ உங்களோட கண்டு காய்ச்சன
இது என்னடா இப்படித்தான் தெரிஞ்சீங்க நீங்களும்.
வலிக்கிட்டு போண்டு இப்படியே திரிஞ்சு இங்கே ஒரு கார் ரெண்டு காரும் கழுவணும். சரியோ?
கார்
கார் ரெண்டும் கழுவணும்.
இதை எப்ப எடுத்த நீங்க?
ஓ இது இப்போ ஏர்போர்ட்டால் விரைக்குள்ளே அவ்வளோ அங்கே நான் பார்த்தேன், நான் இன்டர்நெட்டில் பார்த்தேன்.
ஏ
நான் அங்கேருந்து அவங்க மலிவாக கிடந்தா விரைக்குள்ளே எடுத்துட்டு வந்தேன்.
எங்க ஓ
பேக்கெட்டு ஓ அது நிற்கிது, இதையும் போட்டுருவோம் நிற்கட்டுமான் கொழும்புல வாங்கிட்டு வந்தேன்.
ஓடிச்சிரியோ? கடையில் கராஜில் சர்வீஸை போடலாம் தானே.
இல்லை இல்லை நீ அதை ஏன் சும்மா நீ கழுவி விட இருக்கா வந்த நீ கலாட்டி
கலையூரன் என்ன எதுவும் கொண்டு வந்து
என்ன இதானே உங்களுக்கு எங்கே போன உங்களுக்கு உதவியில வந்தவொடனே உதவியில கேட்குறேன். நாங்கள் எவ்வளோ இதில் நிற்கிறோம், வேலையில் செய்யுங்க. எனக்கு ரெண்டு ரெண்டு உங்கள் வெளிநாட்டில் வந்தோடனே போத்தில உங்கள் எவ்வளோ வேலை வாங்க இங்கே வா.
என்ன சரி
ஆனால் இந்த என்ன இந்த கனடா இந்த இதுக்குள்ள குப்பை இந்த இதுக்குள்ள சருகால் விழுந்து கிடக்கு.
இது ஓலையும் பட்டோணும். இது என்ன ஓலை?
தென்னோலை ஒன்றும் மட்டும் அது நான் இது அது அது குளிச்சா கிடக்கட்டும். தென்னை வட்ட போல வட்ட கூட கிடக்கட்டும். முடியாது. அந்த பின்னுக்கு போ, அதில் அந்த பின்னுக்கு போய் என்ன மாட்டடி ஒருக்கா பார்க்கணும் பார். அது ரெண்டு மூணு நாள் நான் இல்லை வந்து இந்த வெளிநாட்டுக்கு அந்த அங்கே சாப்பாடு அதில் கூப்பிட்டு அந்த பிஸியில் நான் தெரிஞ்சிட்டேன்.
சாப்பா எப்போ வந்து நீ?
மாட்டடியோ மாட்டு
எனக்கு நேற்று தான் தெரியும் வந்து நிற்கிறேன்டப்பா.
நான் வந்து பொறுமாச்சு.
ஒரு மாதம் ஆச்சு.
ஓ நான் வெளியில பெருசாக ஒருத்தரையும் சொல்லல, உனக்கு நான் கேள்விப்பட்டு வந்தேன். நாங்கள் ஆக்கலை.
நேற்று தானே கேள்விப்பட்டேன்.
அது நல்ல விஷயம், உனக்கு கேள்விப்பட்டேன்.
கோபுரம் எனக்கு இப்படி நீ வந்து நிற்கிறியா? இல்லை அவங்களுக்கு வந்து அவங்க சிண்டையாக்களுக்கு எல்லாம் காசு கொடுத்து நீ
ஏன் கோபுரம் இல்லை எங்காச்சும் உனக்கு நான் வாரேன். நான் அங்கே
நீ போயில உதாரணம் அவங்க சிண்டாயெல்லாம் போய்க்க நீ காசு கொடுத்து விடு, நான் கல் அடிங்கன்னு சொல்லி நான் நினைச்சேன்.
நான் அங்கே எல்லாம் பாரு. ஓ அதில் அங்கே வந்தேன்.
எனக்கு போத்துல தான் தருவேன், நான் கல் அடிக்கிறது தானே.
இங்கே அதை ஒன்று பின்ன நீ வா, வேலையை செய். முதல்ல வேலையை செஞ்சு போட்டு இது இதை இடம் இருக்கா விளக்குமா தெரு இருக்கா இடம் காய்ச்சா நிற்காம மாட்டேன்.
என்ன என்னது
இங்கே வேறு நாலஞ்சு நாள் நான் இல்லை, வீட்டுக்காரர் வீட்டில் அஞ்சா ஓட்டுதல் இல்லை, அந்த நயனாவுக்கு போட்டுது.
என்ன
இந்த கப்பரத்தில் அப்பொழுது நான் எடுத்து ஒதுக்கணும். முதலாவது விளக்குமா தெரு இருக்கா பின்ன மாட்டடி இருக்கா கூட்டணும். வேறு
என்னடா என்ன இது கண்டு பார்த்தோன்னு ஆள் மாதிரி வீரே வாங்குறாப்பா.
மேலே வேற என்ன
ஆ
முதல்ல நேரம் என்ன செய்கிறேன் ஐயா? மாடு தண்ணி நனைய விட்டு இருக்கு, சாப்பாடு அது முறுக்கா வைக்கணும்.
ஓ
சரியா? இதே முறுக்கா ஏன் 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 சும்மா அதை தொடறேன்?
யார் பால் இறக்குற?
வார ஆக்கள் எல்லாம் இங்கே சாணிகள் இதெல்லாம் அள்ளணும். சரியோ?
ஓ
அள்ளி ஒருக்கா ஒருக்கா செய்வாப்பம் வேலையில சும்மா வந்து காய்ச்சோ நிற்காம.
என்னடா பஸ்ஸு
இந்த சவால் இடாக்கு அதில் இந்தா சவால் இடாக்கு. இந்த மற்ற தேசியலுக்கும் தண்ணி விடணும். கூட்டு ஃபுல்லாக கூட்டு.
இது அள்ளி எங்கே போடுறப்பா?
நீ நீ கூட்ட நான் சொல்கிறேன் உனக்கு எல்லாம் மிச்சம் கூட்டி அள்ளி போட்டு இந்த தேசியலுக்கு தண்ணி விடணும். வெளிநாட்டால வந்துட்டா வந்துருவீங்க இல்லை? சும்மா இந்த மிளக்க மாட்டேங்க. நான் கூட்டுறேன். ஓண்டி கூட்ட
என்னடாப்பா
குடிக்க போறேன்டானே உஷாரா வந்துட்டே வேலை இருந்தானே
அங்கனேக்கு தேயிலை
ஓண்டி கூட்டு வடிவா தட்டு.
தேயிலை சாயம் சர்க்கரையும் தொட்டு நக்கினார்கள் பெருங்களா.
என்ன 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 புருவு இருக்கிற? ஆ
என்ன என்ன வேறு என்ன செய்யறது இல்லைப்பா.
புருவு இருக்கிற நின்று வடிவா தட்டு.
ம் அயலுக்கு பருப்பு தாங்க ஐம்பது ரூபா பருப்பு தாங்க. அந்த பக்கத்து வீடு வந்து திண்டாங்க.
என்ன என்னடா
நிவாரண அரிசிக்கு அங்கே நின்றுட்டா இந்த எனக்கு பேர் வாங்கி
இந்த இதுதான் சொன்ன அந்த உள்ளூருக்குள்ள உள்ள கசி போல குடிக்காத தண்டை பாட்டுக்கு புலம்ப வலிக்கிட்டிய. நாங்களெல்லாம் என்ன உங்களுக்கு என்னத்தை சொல்றேன்?
கோர அரிசியும் புழுங்கலும் திண்டாக்கள் இப்போ வந்து பெரிய பாசுமதியில் வளர்ந்தாக்கள் மாதிரி கதை.
ஆக்கலப்ப நீ நீ கூட்டம் நான் சொன்னேன்.
இது அள்ளி எங்கே போடுற?
வட்டமா கூட்டம் எல்லாத்தையும் தட்டி கூட்டு உள்ளது.
இல்லை கவலை பிடிச்ச அள்ளு.
ஏதோ உனக்காண்டி செய்கிறேன்.
எனக்காண்டி செய்யறேன்டா வேலையை தான் தான் செய்யுங்க. சும்மா காசு காசு அந்த மரத்துல காய்க்கும். நாங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்களும் உழைக்கிறோம் தெரியுமா? அள்ளி போடு. என்ன மோல் கல்யாணம் காட்டிட்டா? நான் அதான் கேட்டு கேள்விப்பட்டேன்.
என்ன என்ன
என்ன மோல் கல்யாணம் காட்டி போட்டால உண்ட கடைசி அவளுக்கு என்ன வயசுல கல்யாணம் என்ன என்ன விரும்பி செஞ்சாண்டா விரும்பி செஞ்சா யார் எந்த ஒரு பொடியன் கிழக்கோ மேற்கோ?
இல்லை விரும்பி செய்த சும்மா ஏதாவது மகளால பிடிக்கணும் கிழக்குகளாலே உனக்கு அதுக்கு அவங்கட படிக்கன் தான்.
ஆ ஆ ஆ நீ நீ நீ
நீ சும்மா நீங்களே அவன் அவன் அங்கே என்ன குற்றமோ நாங்கள் வெளிநாட்டில் யாரை கட்டியிருக்கேன்னு தெரியும், எந்த சாதி என்று தெரியாது. ஆ அவளை எத்தனை வயசு வயசான வெள்ளைக்காரி தானே கட்டியிருக்கான்.
நீ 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 உங்களுக்கு உங்களோட தலையெழுத்து உங்களை இதை பெற்று வரணும்.
ஆ ஆ காட்டு உண்ட உண்ட மோளார் அவன் நீக்கிறோ காரனை காட்டி நான் பார்த்தோன்னு நிற்கிறேன் டிக்டாக்ல நீக்கிற காரனோட ஆடிக்கொண்டு ஃபேஸ்புக்கில் காட்டிக்கொண்டு.
நீங்கள் விளையாட்டுக்காரரை பற்றி கேட்கணும். ஆ அவன் விருப்பப்பட்டா நான் கட்டி கொடுத்துறேன்.
ஆ
நாங்களாம் நாங்களும் என்ன பார்த்தா இருந்தாலும் நாங்கள் வெளிநாடப்பா. நாங்கள் வெளிநாடு, நாங்கள் என்னதையும் செய்வோம். நீங்க பேக்கவே ஆக்காங்க. நீங்க எங்களுக்கு கூட்டு முதல்ல தட்டி கூட்டு முதல்ல. ஏன் காய்ச்சட்டை போட்டிருக்காங்க?
வாழ்க்கை
காய்ச்சட்டு ஷர்ட்டு போட்டு வலிக்கிட்டு
அட வேலைக்குடா நாங்கள் அந்த இடம் கூலிக்கு வேலைக்கு போனால் தான் எங்களுக்கு இது.
ஆ
ஆ சும்மா போய் ஒரு மாதிரி நின்று வந்து எனக்கு நான் இதுக்கே வந்துட்டேன். அவள் சொன்னா நீ வந்துருப்ப ஏதாவது தந்து சொக்குலேட்டு கிளேட்டு தருவான் வாங்கிட்டு வாங்கண்டு.
சொக்குல கிளை என்ன தேர்ந்தானா உங்களுக்கு என்ன? நான் ஏ செஞ்சோம். நீ வேலையை செய்யுங்க. வேலையை செஞ்சா காசு என்ன உங்களோட உங்களோட ஆக்கள் கோலங்களும் ஆக்களும் வலிக்கிட்டு உங்களை சொந்தக்காரன்னு நான் சொல்லலுமே.
எப்படி வெளிநாடுலாம் எப்படி
ஆ
என்ன செய்யறது? எங்கட இல்லாம அதடாப்பா. ஆ அந்த நாள்லேருந்து நீ நீ மட்டுமே என்ன என்ன செய்ய எனக்கு ஆ ஏறிக்கொண்டு வருது.
எழுங்க இழுத்து இழுத்து கேட்டேன் நலுங்க அந்த நின்று ஆ என்ன வச்சுக்க போன் உனக்கு என்ன என்ன பெரிய போனெல்லாம் பாவிக்கிறேன்?
ஏ அட நீங்க முதல் ஏ நான் பாதிக்கூடாதா?
என்ன உங்களோட நீங்கள் என்ன நீங்க நீங்கள் என்ன விட்டா எங்களோட மாவியல் உனக்கு
அடே நீவே அவன் அவன் பண்ணையில வந்து மாட்டுச்சாணம் அள்ளித்தாண்ட அந்த நேரம் வளர்ந்து நீங்கள். ஆ கொப்பரை வளர்த்து மறந்துட்டீங்களே.
இங்க வா. நாங்கள் நீ
எனக்கு படம் எடுத்து நிற்கிற நீ.
என்னட்ட என்னட்ட இது வந்துட்டு தம்பி, இதெல்லாம் மறந்து இது தம்பி இது இது எனக்கு இது வந்துட்டு தம்பி சரியா?
ஆ உது வந்தாங்க கழுத்து கழுத்துல உதளையும் போட்டுக்கொண்டு சரி பித்தளையே தெரியாது. இது வந்து விளக்கு மாதிரி அடிச்சுட்டார் சரியா?
இது வந்தா நீங்கள் கீழே தான்.
நான் இது செய்ய மாட்டேன். உங்களை உங்களோட வந்து அவளுக்கு தெரிஞ்ச எனக்கு விசர் இதுக்கு வந்து நான் போறேன் நான் போறேன் நான் போறேன்.
உனக்கு உனக்கு வந்து கேட்டா அப்புறம் சும்மா எடுத்து காதை நீட்டி விட்டோம்.
நான் காசுக்கே நான் வந்தேன்.
அப்புறம் உனக்கு ஆ
ஒரு பழைய சினேகம் வந்து நிற்கிறேன் கனடாவில் இருந்து. அது சும்மா ஒரு ஆறுதலாக காய்ச்சிட்டு இந்த மாதிரி கனடா அப்படி புதுனாங்க அதை கேட்டு போகணும்னு வந்தேன்.
வந்தா என்ன சும்மா வந்தானே போத்துல கொண்டா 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 காய்ச்ச கொண்டாண்டா என்ன தாரேன்.
நீ இங்கே வந்து சின்ன கண்டு
ஆ
நான் காசு கட்டினானோ இதான் கொண்டு நிற்கிறேன். நான் வந்தாலும் சந்தோஷமா ஒரு ஒரு என்ன கொண்டு வந்த போத்துல தெருவே அதுதான்
சரி நீ நீ எனக்கு நீ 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 வந்த நீ என்ன வீட்டை கிட்ட கூப்பிட்டு சாப்பாடு தந்துக்கலாம். நான் இத்தனை நாள் காணல. நீ என்ன
எனக்கு நேற்று தான் தெரியும். மாற நீங்க சொல்றீங்களா?
வெளிநாட்டில் வந்த என்ன கூப்பிட்டு நீ சாப்பாடு வந்திருக்கும்.
ஆ என்ன டைம் வாட்ஸ்அப்பில் இருக்கு, வைபர் இருக்கு, அடிச்சு காய்ச்சியா போனதுக்கு விட்டு ஓதாரியும் இல்லை.
எனக்கு தெரியுமா நீங்கள் இந்த போன் பாப்பியல.
ஏ
அது உங்களுக்கு எனக்கு உங்களோட எனக்கு என்ன கதை? நான் நான் தம்பி தம்பி நான் காசு காசோட தான் சேரும்.
நான் போறேன், நான் போறேன்.
இங்க வா இங்க வா இங்க வா.
சரியா?
நீ நீ என்ன செஞ்சிருக்கணும்? நீ ராலக்கில எனக்கு ஆட்டக்கிட்ட கோழியை கிளியெல்லாம் மண்ட காய்ச்சி வீட்டை கூப்பிட்டுருக்கோ. நீ என்ன
ம் கோழியை கிளிய நீ வெளிநாட்டில் வந்த நீ ஒரு ஆட்டுக்கிட ஒரு கிடாய போட்டுக்கலாம் தானே.
நீ கூப்பிட்ட நீ வெள்ள
ஆ
இல்ல இல்லாம
சிக் நான் வந்தேன் இதுல ஒரு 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 பழைய சிநேகம் மட்டும் வந்தா
எனக்கு நீ என்ன நீங்க பழைய சினிமா நீங்க வாரீங்கன்னா நீங்க நீங்கள் என்ன கூப்பிட்டு நான் வெளிநாட்டுல வந்து நிக்கிறேன். நான் சரி, நான் ஏதோ ஒரு ஆறு மாதம் தான் நின்றுட்டு வந்து நான் நீங்கள் இப்படி செய்யுது. நான் உங்களோட சும்மா சுத்தி இப்ப ஆறு மாதம் நான் நின்றுட்டு வதக்கிட்டு வந்தா வந்து நிக்கிறேன்.
சரி சரி
நீ கூப்பிட்டு ஆறு மாதம் நின்று வந்தா நீ எனக்கு கூப்பிட்டு சாப்பாடு வர மாட்டியா விட்டு?
சரியடாப்பா சரி, உன்ன மாதிரி நான் இல்லை.
நானும் மணி நேரம் வந்து நிக்கிறேன். என்ன கூப்பிட்டு நீ சாப்பாடு வந்திருக்கும்.
சரி வா விட்ட வா. என்ன என்ன கரை புள்ளிதா வாங்கி காய்ச்சி காசு
அப்படிக்கா நான் சொல்லுவேன் தானே. உனக்கு தெரியாம நான் இருக்க போறேன்.
அது சரி நான் தெருவேன்.
எனக்கு கோவம், சரியான கோவம் உங்களை. நான் வந்து நிக்கிறேன். என்ன ஆறு மாதமா போய் அங்க நின்று போட்டு வந்து ஒரு நேரம் திருப்பி பாத்தீங்களா?
அது சரி அது சரி.
இன்றைக்கு நான் போய் நின்றுட்டு வந்தா கோடியில பிறாள்றேன் என்ன கிடந்து.
கோடிக்கு
ஓ கோடி கையில கோழி கோடி கோடியில
நான் கோடிக்கு கிடக்க விட்டாளே அங்கே வந்தோடனே. ஆ அங்கே கோடிக்கு கிடந்து வரைக்கும் அவ்வளோ இந்த வீடுகள் கிடம் இருக்கான் எல்லாம் கோழி குருவால் மாதிரி தானே வீடுகள்.
உங்களோட கிரந்தத்துக்கு தான் வந்தப்பா வந்து நிக்கிறானே.
ஆ சும்மா
சரி, முந்தி என்னோட தான் திரிஞ்சு கள்ளக்கல்ல குடிச்சோன்னு திரிஞ்சவன் இப்ப வெளிநாடு வந்து நிக்கிறானே என்று இல்லாம என்ன வந்து நீங்க இன்னும் பார்க்கல.
ம் என்ன காலத்தில் வந்துடா ஊறிப்பட்ட நாச்சாங்களி மாதிரி போட்டவங்க ஒரு
நான் அட இங்க நான் நான் வெளிநாடு போறேங்கன்னு என்ன பார்க்க வந்த ஒருத்தரம் போட்டு விட்டாரு.
ஒவ்வொரு தெரியுமா?
ஆ நீங்க என்ன எங்க நீங்க
அட நீ வெளிநாட்டை போறதுக்கும் காசு போறதுக்கும் நான் என்னடா செய்யறது?
அங்க வெளிநாட்டாலும் எனக்கு பார்க்க வந்தவங்க எல்லாரும் என்ன போட்டு விட்டாரு. யார் போட்டா நான் போறாங்க, அவன் போடுறான், அவன் போடுறான், அவன் போடுறான், மூணு பேரும் போட்டு தான் கூட்டினோம்.
சரி வந்தனே
நான் இங்க நான் இங்க வந்தா நீங்கள் என்ன டகரம் இருந்தா கொண்டு போத்திட்டீங்க.
ஒரு எவ்வளோ கொண்டு வந்த அங்க இருந்து?
அதெல்லாம் நான் உனக்கு சொல்ல எனக்கு அவசியம் இல்லை.
ஆ எத்தனை பொதுலக்கத்தை தான் கொண்டு வந்த நீங்க?
இல்லை எல்லாம் கொண்டு வந்து எல்லாம் என்ன பார்க்க வந்தாலும் கொடுத்தனப்பா. நான் பண்ண நான் அதுக்கு தான் எல்லாம் முழுக்க காலையில விழுந்து பண்ணி தந்தேன் எல்லாம்.
நான் அங்கே போனீங்க ஒரு கோலக்கில அடிச்சியோ வாட்ஸ்அப்பில்.
ஏன்னா இந்த போன் நீ என்ன தேடினியா இல்லையே?
நான் ஒன்றும் ஃபேஸ்புக்லேயும் தேடினான் பேர், நானும் ஃபேஸ்புக்கில் இருக்கிறேன்டா.
அடா மாட்டையா, நான் கனடா கல்லடா போனேன். நீ என்ன பேஸ்புக்கில் தேடி? நீ நான் கனடா கல்லடா போனேன்.
என்ன அடே ஃபேஸ்புக்கடா?
அதான்டா செம்மறி, என்ன உனக்கு விளங்க இல்லையா? நான் கனடா கல்லடா போனேன்.
அட அது ஊர் இல்லையடாப்பா, போனில் பார்க்குற ஃபேஸ்புக்குடாப்பா. வெளிநாட்டில் இருக்கிறவன் அவனுவன் எல்லாரும் அதில் இருப்பான். ஆ நான் இருக்கிறேன் பேர் ராசன் ஆர் ஆர் அடிச்சிருக்கிறேன்.
ஐயோ
ராசன் ஆர் ஆர் இந்த படம் போட்டு பாடி நிற்கிறேன் பேர்.
எனக்கு தெரியும் ஆறு ஆறு அடிச்சியோ என்னத்தை அடிச்சியோ. எனக்கு நான் போனா கனடாக்கு, நீ பேஸ்புக்ல போய் தேடினீன்னா உனக்கு எவ்வளவு பெரிய நீ ஒரு புல செஞ்சிருக்கிற. நீ என்ன எப்படி அக்கறையா தேடி இங்க
இங்கே அவங்க சின்ன படி பேப்படியில் கேட்டு பார்ப்போம். ஆ அவங்கள கேள், ஃபேஸ்புக்கில் பாவிப்பாங்க.
அது போ போங்கால.
ஒன்றும் தெரிய கெடா போய் வந்துட்டா ஃபேஸ்புக்கில் தேடி நீ உன்னையெல்லாம் நான் என்ன செய்யறடாப்பா?
கனடா போன என்ன பிடிச்சி பேஸ்புக்ல தேடிக்கிறேன் நீ ஒரு அதானே இதான் நான் உங்களை என்ன சொந்தக்காரன் நான் சொல்ல விரும்புறேன். நான் உங்களை
விளாங்குது விளாங்குது. இப்படி எப்படி அங்கே தாண்டி ஆறு மாதம் நின்று யோரியாது. அதுக்கு முதலே காய்ச்சி விட்டாங்க.
ஆறு மாதம் சரி, ஆறு மாதம் போட்டு வந்து இங்க வந்து ஒரு மாமாச்சு
ம் திருப்ப போகிறதோ
பார்த்து காய்ச்சிருக்கேன் பார்ப்போம்.
நீ எங்கே ஒன்று எடுக்க போகிறாங்க அவங்க?
ஏ
அதான் கலைச்சி விட்டுருவாங்க. நீ நீ வாழ்க்கையில் இங்கே அவனை நீ நீ படக்கையில் தானே வராங்க சரியா?
நீ பார்க்கப்பா போற, நீ நீ பார்க்கத்தானே போற.
செத்த வீட்டுக்கும் வராங்க.
அது ஒரு பிரச்சனையும் இல்லை.
அதான் உன்னை கூட்டி கனடா காட்டியாச்சு இல்லை. ஆ அவன் அப்புறம் ஃபேஸ்புக்கில் ஒன்றா பார்ப்பான், செத்த வீடு எல்லாம் லைவாக போட்டுட்டு பார்ப்பான்.
ஒரு பரா நீ விசார் உனக்கு திருப்பியும் சொல்ற போனா கேடா இப்ப நிக்கிற யாழ் பண்ற அப்புறம் என்னதுக்கு எந்த புள்ள என்ன இப்ப பேஸ்புக்கில் தடுப்பு
எப்படியானது கனடா போய் என்ன செய்கிற? அதான்
விசார் விட்டா நீ என்ன விசாரணை ஆக்குற நினைக்கிறேன் என்ன ஊற மாத்திரன்னு எனக்கு
அடுத்த உண்ட உடலைக்கு தேங்காயில் பொறி கொண்டு இருந்தார்கள்.
விளங்கல. என்ன நீ ஊமை கொட்டை போறீங்க, நீ யார்ட்டையும் காணிக்க
எங்களுக்கு நான் அப்படி இல்லை, எங்களை வளவு தான் முழுக்க. சரி ஐயா, அந்த கடன் உங்களுடைய ஆகட்டான் கடன் உறுதியில் கடன் வச்சு எல்லாம் காணிகள் மாண்டது. ஆ வட்டிக்கு வாங்கி இல்லை ஈடு வச்சு உங்கள்கிட்ட ஈடு வச்சு.
எங்க அது அது ஒன்றும் செய்யலாம் எங்களா எங்களால் ஒன்றும் செய்யலாம். அதை பற்றி அதை பற்றி ஒன்றும் செய்யலாம் எனக்கு.
ம்
இங்கே நீ நான் உண்ட உண்ட வீட்டை நீ என்ன விட்ட வந்துட்ட ஏதோ வந்துட்ட உண்ட விட்டு நான் பெறுவேன், உண்ட விட்டு நான் பெறுவேன்,
சரி ஏதாவது எடு. அவளை பிற பிள்ளை நிப்பாளே சொக்குலை கிளை கொடுக்கணும். அதுதான்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இல்லை நான் பிரேக்க உணர்வேன்.
ஓ ஓ
எனக்கு காக்கதிவுக்கு போனீங்கன்னா பின்னேரத்தில் நல்ல சோக்கான இது நண்டு இறால் ரெண்டாயிரம் ரூபா வரும் ஒரு கிலோ வேண்டு க இது என்ன கனவா வேண்டு நல்ல நண்டு வேண்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு நாளைக்கு ஒரு கூழ் ஒன்று செய்.
ஓ ஓ ம்
மற்ற ஒரு நாளைக்கு எனக்கு கூப்பிட்டுன்னா ஆட்டுறச்சின்னு செஞ்சாலும் விருப்பம் ஆட்டுறச்சியும் வேண்டி காய்ச்சி வை என்னதான் நீ போடு பிரச்சனை இல்லை.
ஓ ஆடாண்ட போடும், கிடாண்ட போடும்.
நான் உன்னை வந்தது கொண்டு தெரியவும் இல்லை. ரெண்டு வார் ரெண்டு வார்ண்ணா ரெண்டு நான் நான் அந்த அளவுக்கு நான் பிள்ளையான ஆள் இல்லை தெரியுமா?
எங்க
நான் வர்றவன நான் அப்படித்தான்
தெருவான என்ன பேசினாலும் ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்தை இழுத்து விடுவானு தெரியாது. பரவாயில்லை, வந்தது மாட்டுக்கோட்டையில் கூட்டினாலும் பரவாயில்லை. எடுக்க போயிட்டேன். ஐம்பதாயிரம் ரூபாய் தருவான் போடக்கு ஆளை அமைச்சுடும். இந்த இவன் அடிக்கிறான் பிள்ளை. ஓஹோ, இந்த குஞ்சர் விட்டா நிற்கிறேன் பொறு புறனே. என் காசுக்கு இது திருவாம்பூடக்கும் ஆடை போடுன்றான் இதன்றான் நண்டை வாங்கன்றான் குழண்டு குழணும் போடக்கு. நாளைக்கு ஞாயிற்றுலாம் கூட போட்டுடுவோம். பொறுவான் பெய்வான். அவனுக்கு காய்ச்சாலையில் வாங்க காசு எடுக்க போட்டான். பிரெட் உன் பிறக்கிறது சரியில்லை. அவனும் ஒரு சொந்தக்காரன் மரியா இல்லை. சேட்டை கிட்ட நீட்டாக போட்டு கொண்டு நிற்பான்.
வந்துட்டு
முன்னால் இருந்தோம்னா அவனுக்கு தானே மரியா
அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு நான் பிள்ளையான ஆள் இல்லை. சரியா?
தெரியும்டா. அதான் நான் எப்படி இல்லை இல்லை
என்ன போக போறீங்க? ஆமா
நீ சொல்கிறது ஒரு நியாயம் இருக்குடாப்பா.
என்ன
நான் சொந்த காவரே ஆக்கடாப்பா. நீ இப்படி இருக்க நான் இப்படி இருக்க உனக்கும் மரியாதை இல்லை.
அது சரி விளங்கினா சரி. நான் சும்மா இல்லை, நான் தெரிந்தேன். நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து அது அது ஒரு பிரச்சனை.
ஆ நீ செய்வ நான் வெள்ளனே யோசிச்சேன்.
சரி விடு விடு, இது இதுக்கெல்லாம் போய் சரி சரி விடு. நான் இப்படித்தான் வெள்ளைக்காரனை பழகுற வெள்ளைக்காரனோட தான்.
அது நீ சங்கிலியில் போட்டாலும் வடிதானே அது போடு.
ஆ அதெல்லாம் உண்மையாக தான்.
அது பிள்ளைகள் பேர பிள்ளைகள் போடும் தானே.
நான் போகிறேன் ஏர்போர்ட்டில் போட்டு விட்டோம் என்ன.
ஓ ஓ ஓ நான் இப்போவே சந்தை போகிறேன்டா.
ஆ
நீ செய்வா நல்லா இருக்கடா ஷர்ட்டு பேட்டி பட்டு பாட்டி என்ன படிவா இருக்கு.
இது இங்கே என்ன இந்தியாவை போனான் அப்போ இல்லை சரி இது வந்து பேத்தின சாணத்தியோட வருது நம்ம போத்தீஸில் வேண்டி கொண்டு அப்போ போயிடலாம்.
வேற இந்தியாவே வந்த நீங்கள் நாங்கள் உடுப்பு போடாத. ஓ சரி
இது அதே மாதிரி வேண்டினேன். சரி என்ன நீ ம மறந்துடாத எல்லாம் வேண்டி நீ எல்லா நீ எல்லாத்தையும் வேண்டி ரெடி பண்ணு.
இஞ்சாங்க வாசலுக்கு ஓ என்ன இறால் நல்ல இறால் வாங்குறேன்டா. ஓ கிடாண்டு பார்க்குறேன், நல்ல கிடாண்டு பார்த்து போட்டு விட்றேன்.
நான் நீ கேட்ட வருவேன். ஓ ஒரு நாள் நான் நீ மட்டும்தான்.
நல்ல மொச்ச கிடா இருக்குடா, பிராம்பத்த கிடா.
ஓ நான் நீ நான் நீ மட்டும்தான், வேறுத்துறையும் கூப்பிடாத.
ஓ ஓ ஓ ரத்த வரையெல்லாம் போடு.
எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாத்தையும் வேண்டி ஒழுங்கு வருது. நீ கேட்ட சாமான் கொண்டு வந்து வச்சுக்க, நான் கொண்டு வரேன்.
ஓ என்ன தெரியுதா நீ கொண்டு வந்திருப்ப என்ன தெரியும் தான்.
சரி நான் கொண்டு நான் இது கொண்டு உனக்கு இன்னைக்கு எனக்கு தரணும் பாரு. இந்த இது சில இது சில வழி நீ பார்த்து.
என்ன வாங்கணும்? காக்கதீவில் போய்
ஆ காக்க பின்னர் கைக்கு போனீங்கடா வேண்டலாம்.
காக்கதீவில் போய்
ஆ
இறால்.
ம் காக்கையில் இறால் நண்டு கனவை பின்னர் கூழ போடும்.
ஆ
நான் நம்ம நம்ம ஓ
பிராம்பத்தை ஆடு. என்ன செய்யற இது எவ்வளோ ஆண்டு தெரியுது உனக்கு?
இது அஞ்சூறுரூவா. டேய்
காக்கதைக்கு போகிறதுக்கு பெட்ரோல் அடிக்க கூட இது காணாது.
டேய் நான்டா எங்கட நாட்டுலடாப்பா, எங்கட நாட்டுல அஞ்சூறுரூவா உழைச்சோம்னா எங்களுக்கு அப்போ ஒரு மாதத்துக்கு காணும்டாப்பா. ஆ உங்களுக்கு எங்க உங்களோட காசு அஞ்சூறுரூவா, எங்கட நாட்டு காசுடா அஞ்சூறுரூவா. உங்களோட நாட்டு காசு அஞ்சூறுரூவாய்க்கு என்ன இல்லை?
இல்லை உங்களோட நாட்டு காசு என்ன கேடா கூட நாடு.
ஆ எங்கட நாடுறாப்பா.
வெள்ளைக்காரனை சேர்ந்து சேர்ந்து
எனக்கு இந்த எனக்கு ஓப்பனாக ஓப்பன் டைப்பாக பழகிட்டு.
ஓப்பன் வெள்ளைக்காரன் கொடுத்து காசு சென்றுவான். ஆ இது பொடியல் இப்போ நர்சரி போகிற பொடியலுக்கு இதை கொடுத்தேன்டா கூட அவனோட செலவு காணாது.
ஓ ஆ
ஆ எங்கே இருந்து வார இங்கே வந்திருந்தோண்டு இதை வச்சுக்கொண்டு ஆ ஆடு ஆ பிராம்பத்தி ஆடு காசு தரேன்.
இந்த உங்களுக்கு காசு நேரமே தெரியுமே. ஆ இதான் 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 நான் உங்களுக்கு ஒன்று செய்கிறேன்.
நீ வீட்டை வா, வீட்டை வா, நான் உனக்கு உனக்கு இறால் நண்டு கனவா எல்லாம் போட்டு நான் நல்ல கூழெல்லாம் வச்சு தரலாம்.
சும்மா நீ என்னோட நீ உண்ட காசுல
எந்த காசு வச்சது இல்லை. அடே கிழமை கிழமைக்கு ஒருக்கா ஆட்டுறச்சி அடிச்சு தின்றார்கள். நாங்கள் ஆ வாழ்ந்துட்டோண்டு அஞ்சூறு பவுன்ஸ் அஞ்சூறு டாலர்ஸ் உண்டு.
டேய் உண்ட காசுல நான் செய்ய வேணாம்.
ஆ நீ அங்கே அங்கே கொண்டு அங்கே சாப்பிடுவான் ஒரு மாதத்துக்கு.
அதுக்கு நான் எங்க நாட்டு காசு உங்களுக்கு தந்துடுறேன். எங்க நாட்டு காசுல நான் அஞ்சூறு ரூபாய் விழுக்கிறேன் தானேப்பா உங்கள்ட்ட.
பேயா உன்னிட்ட வந்தேன் நான் வெளிநாட்டுக்காரன்ட்டு
உங்களுக்கு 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 அதானே உங்களுக்கு ஒன்று என்னத்தை செய்ய போகுது?
சரித்திரம்
உங்களுக்கு உங்களுக்கு செஞ்சா உலகத்தை செஞ்சாலும் உங்களுக்கு ஒன்றும் நன்றி சொல்ல புரியல இல்லத்த.
அதுதான்
என்ன என்ன
கிழவன் பிச்சை எடுத்து நீ ஆ ஆளை பார்க்கறது இது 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 பவுனா இருக்காது. உனக்கு அங்கே போட்டு விட்டாங்களோ?
என்னைய நீ சோதிக்க தேவையில்லை.
ஆ
நான் பிச்சை எடுத்தேன் உனக்கு கேனா கதை உனக்கு இருந்தது. நான் கேனால என்ன செய்வேன்?
ஆ கொண்டு வர இது வெளியில தெரிஞ்சது அதான் வீட்டுக்கு போ.
இந்த இதை கொண்டு போ, இதை கொண்டு நான் எடுத்துன்னு வந்துட்டு நீ கொண்டு உள்ளே கொண்டு போயிட கொண்டு போ, இதை கொண்டு போ, ஆ கொண்டு போ, நீ கொண்டு போ.
சரி ஆ இதை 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 மயிலுக்கு அங்கால போடு.
போறாத விளங்கையில
ஆறு ஆறாவது எடுக்கிறான் பாப்போம். மயிலுக்கு அங்கால போடு, ஆறாவது எடுக்கிறான் பாப்போம். ஊதை இவ்வளோ
உங்களுக்கு காசு நேரமே தெரியுமா உங்களுக்கு? ஆ கையில காசை கையை விட்டு எறிவிட்டேன் காசை. ஆ உன்னை பழக்கம் என்ன?
சரி இவன்கிட்ட வந்தேன் விடிய வேலை மீனா கட்டு அதில் வேலைக்கு போயிருந்தா ரெண்டாயிரம் ரூபா வச்சிருப்பேன் கதியார வட்டி.
இந்த நான் எடுக்கிறேன் தானே காசை காணு போ. உங்களுக்கு என்ன எரி?
போல வேலுக்கு எல்லாம் வழக்கம். நாங்கள் கனடாவில் இப்படித்தான், வெளிநாட்டால் வந்தாலும் நாங்கள் இப்படித்தான் செய்வோம். நின்றது ஆறு மாதமாக இருந்தாலும் இப்படித்தான் நாங்கள். வெளிநாடுன்னா வெளிநாடு தான், யார் வந்தாலும் இப்படித்தான் காயப்படுறாங்க. யார் வந்தா நீ நடதான், நீ நட உள்ளே போ, பூதான் பிடிச்சேன்னு. வணக்கம்.
வணக்கம். என்ன ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
சந்திக்கிறோம். நகைச்சுவை கலந்த சில சில இப்போ இப்போ நாட்டில் வந்து வெளிநாட்டால் வந்தால் இப்படித்தான். எங்க எத்தனையோ எல்லாம் சொந்த பந்தங்களாக இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டப்ப எல்லாரும் இல்லை, சில சில நடைமுறை நடக்கிற உண்மையாக நடக்கிற விஷயங்களை சொல்கிறேன். சில சில இடங்கள்ல இப்படியா நடக்குது. சொந்தமாக இருந்தாலும் ஒருத்தர் வந்து பொருளாதார ரீதியாக குறைவாக இருந்தால் அவைய வந்து வீட்டை விரைக்குள்ளே வந்து அவைய நடத்துகிற விதம் வந்து கிட்டத்தட்ட அப்படியா தான் இருக்கும். பெரும்பாலான இடங்கள்ல இதை விட கூடவும் நடந்திருக்கேன்னு அதை நாங்கள் ஒரு நகைச்சுவையாக சும்மா எடுத்து காட்டியிருக்கிறோம்.
நகைச்சுவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
கட்டாயம் பிடிச்சிருக்குமென்னு நாங்கள் நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனையும் தட்டுங்க.
மறக்காமல் பெல் பட்டனையும் தள்ளு.
உங்களோட ஆதரவை தொடர்ந்து வந்து கொண்டிருங்கோ. வேறு என்ன இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிற மாதிரி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.